பட்டா நம்ம பேர்ல இல்லை, ஏதாவது எப்படியெல்லாம் லீகலாக பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேல் டீல்லாம் பண்ணிட்டீங்க, உங்கள் பேரில் எல்லாமே மாற்றிக்கிட்டீங்க, பட் ஆனால் பட்டா மட்டும் உங்கள் பேரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் வச்சிருக்கிறீங்க. சரி, என்ன பிரச்சனையெல்லாம் வந்துடும்? அது என்ன அப்படின்னா ஓனர்ஷிப் டவுட்டு ஃபர்ஸ்ட் ஒன் வரும். ஏன்னா கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்ல ப்ரீவியஸ் ஓனர் மட்டும்தான் இருப்பாரு, நீங்க அப்டேட்டடா இருந்திருக்க மாட்டீங்க. சரி, ரெண்டாவது என்ன வரும்? முக்கியமா பேங்க் லோன் கிடைக்காது. ஏன்னா பட்டால உங்க பேர் இல்லை, பட்டால வேற ஒருத்தர் ஓனரா இருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு எப்படி பேங்க் லோன் கொடுப்பாங்க? கண்டிப்பா பேங்க் லோன் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் உங்க பேர்ல வராது, ப்ராப்பர்ட்டி மியூச்சுவேஷன் பண்ண முடியாது. இதெல்லாம் மேஜர் டிராபேக்ஸ். அதுக்கடுத்து நீங்க என்னைக்காவது விற்கணும் அப்படின்னா கூட பட்டால் உங்க பேர்ல இருக்காது, அது ஒரு பிரச்சனை வரும். இதை கிஃப்ட் டீடு பண்ணணும்னு நினைச்சா கூட கண்டிப்பா பண்ண முடியாது, ஏன்னா உங்க பேர்ல இருக்காது. பட்டால உங்க பேர் இருந்தா மட்டும்தான் நீங்க புதுசா வாங்கினதுக்கான ஓனர்ஷிப்பை வந்து நீங்க கிளைம் பண்ண முடியும். இன்கேஸ் வேற ஏதாவது ஒரு நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணி தான் வாங்கியிருப்போம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கேஸ் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக வந்து லேண்ட் டிஸ்பியூட்ஸ் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட பட்டால உங்க பேர் இல்லை அப்படின்னா அப்பவும் பிரச்சனை வரும். ஏன்னா கோர்ட் கேஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க ஓனர்ஷிப்பா இருந்தா மட்டும்தான் நீங்க முன்னாடி நின்று எல்லாத்தையும் பார்க்க முடியும்.